அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் HLO happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனி வரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். மகிழ்ச்சியான தருணங்கள் ஒவ்வொரு நேரமும் இனிமே ஏற்பட போகுது. யாருக்கு? மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசி குரு ஆட்சிநாதன். சில சிரமங்கள், சிலரை ஒதுக்கி கூட வச்சுட்டாங்க, சிலரை கண்டுக்கவே இல்லை இப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு விடை இந்த விகாரி வருஷம். உங்களுக்கும் அந்தஸ்து உயரப்போகுது, உங்களுக்கும் உயர்வான சிந்தனைகள் ஏற்பட போகுது, மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்பட போகுது. மகேசனுடைய வழிபாடு நீங்க செய்யணும் அவசியம். பிரதோஷ காலத்துல சிவபெருமான் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. திங்கள் கிழமையில வில்வ அர்ச்சனை சிவனுக்கு பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது மீனராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் அமோகமான பலன் இந்த ஆண்டுல உண்டு. புது வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம். வழி செலவுக்கு யாராவது பணம் கேட்டா நீங்க கொடுத்து கொடையாளியாக வரக்கூடிய நேரம். அதாவது நிறைய பேர் உதவி கேட்பாங்க, இப்ப நீங்க உதவி செய்ய வேண்டிய நேரம் வருது. ஆலய தரிசனங்கள் செய்ய வேண்டிய நேரம். மருத்துவத்துறையில உள்ளவங்களுக்கு பிரகாசிக்கக்கூடிய காலம். கலைத்துறையில உள்ளவங்க சிறப்பாக செயல்படக்கூடிய நேரம். மாணவ செல்வங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய நேரம். ஆக மீனராசிக்கு இந்த ஆண்டு முழு வெற்றியான ஆண்டு. புதுவிதமான யோகங்களும் புது தெம்பும் ஏற்பட போகுது. விஐபிலாம் வீட்டுக்கு வருவாங்க, இல்லை விஐபிகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இதெல்லாம் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு நம்மளை இட்டு செல்லக்கூடிய காலம்.
டாக்குமெண்ட், முக்கியமான தஸ்தாவேஜுகளை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க, ரொம்ப கவனமாக கையாளணும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாகும். சில நேரங்களில் எந்த பொருட்களையும் விட்டுடாம சேகரித்து பத்திரமா வச்சுங்க. ரொம்ப நல்ல நேரம். 75% யோகங்கள் மீனராசிக்கு உண்டு. ஒரு தடவை சரபேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுங்க. சரபேஸ்வரர் திருபுவனத்தில் இருக்கார். அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு முடிந்த வரை தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. தயிர் சாதம், தயிர் அன்னம்னு பேர். அப்படி அன்னதானம் பண்ணோம்னா மிகுந்த யோகம் கிடைக்கும். காரைக்காலுக்கு வந்து காரைக்கால் அம்மையாரை ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு போங்க. கூடுதலான நல்ல பலன்கள் உண்டு. அந்தாதி பாராயணம் பாடிங்க. அந்தாதி பாராயணம் படிக்க படிக்க அபிராமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கும். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுதுதான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மணி முதல் 5 மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை 2 to 5. ஆனா அந்த நேரத்தில் நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்ப கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தா அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சு எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கறேன்.
ஆனால் இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்கள் ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 to 5 லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பாக உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும்.